Somavathi Amavasai சூரிய கிரகணத்தன்று வரும் அமாவாசை. பித்ருதோஷம் நீங்க இதை கட்டாயம் செய்யுங்க. அமாவாசை சூரிய கிரகணம் 2024. அமாவாசை தினத்தன்றே சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால் மக்கள் கவனமுடன் இருக்க வேண்டும் என ஜோதிடர்கள் வலியுறுத்துகின்றனர். அமாவாசை திதி மறைந்த நம் முன்னோர்களுக்காக விரதம் இருந்து வழிபடுவதற்குரிய நாளாகும். அன்றைய தினம் நம்முடைய முன்னோர்களின் பசியும் தாகமும் அதிகரிக்கும் என்றும், அந்த பசியை போக்க கருப்பு எள் கலந்த தண்ணீர் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதிலும் பங்குனி மாதம் வரும் அமாவாசை அன்று விரதம் இருந்தால் பித்ரு சாபம் நீங்கும் என்பது ஐதீகம். தற்போது ஏப்ரல் மாதம் தொடங்கிய நிலையில் இந்த மாதம்தான் சூரிய கிரகணம் வருகிறது. அதுவும் அமாவாசை தினத்தன்றே வருவதால் சிறப்பு கவனம் பெற்றுள்ளது. பொதுவாக சூரிய கிரகணத்தன்று கிரகங்களால் பல மாற்றங்கள் ஏற்படும் என்பதால் அனைவரும் கவனமாக இருப்பார்கள். குறிப்பாக அமாவாசை தினத்தன்று வருவதால் கவனமுடன் சிலவற்றை செய்தால் மட்டுமே பித்ரு தோஷத்தை போக்க முடியும் என சொல்லப்படுகிறது. தமிழ் வருடத்தில் இதுவே கடைசி அமாவாசை என்று சொல்லப்படுகிறது. திங்கட்கிழமை இந்த அமாவாசை வருவதால் இது சோமாவதி அமாவாசை என்றும் பூதாதி அமாவாசை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் அதிகாலை 3 மணியில் இருந்து மதியம் 11:50 மணி வரை திதி கொடுக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. இந்த நாளில் சூரிய கிரகணம் இணைவதால் அது அமங்கலமாக கருதப்படுகிறது. ஆனால் நீங்கள் எதுவும் யோசிக்காமல் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்தாக வேண்டும். இந்த கிரகணத்தின் போது ராகு கோபமடைவதால் அதிக எதிர்மறை சக்திகள் வலுவாகும். இதனால் நீங்கள் பித்ருதோஷம் நீங்க படையல் வைத்ததோடு முதியவர்களுக்கு ஆடை, செருப்பு தானம், இனிப்பு தானம் செய்யலாம். இதன் மூலம் உங்கள் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்பது ஐதீகம். சூரிய கிரகணம் 2024 இந்தியாவில் தென்படுமா? சூரிய கிரகணம் அரிய வானியல் நிகழ்வை இந்தியாவில் காண முடியாது. இந்த முறை இது முழு சூரிய கிரகணமாக இருக்கும். இது யுனைடெட் ஸ்டேட்ஸ், மெக்சிகோ, கனடா மற்றும் வட அமெரிக்காவின் பிற பகுதிகளில் உட்பட பல்வேறு நாடுகளில் தெரியும்.